என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா வாழைக்காய் போண்டா தாங்க செஞ்சு காமிக்க போறேன். ரொம்ப ஈஸியா செஞ்சு காமிக்கிறேங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிறது இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. அதுக்கு பாருங்க, 2 வாழைக்காய் எடுத்திருக்கிறேன். முதல்ல வாழைக்காய் என்ன செய்யறோங்க, தோலை சீவக்கூடாதுங்க. பாருங்க, இந்த பக்கம் 2 பக்கம் இந்த மாதிரி வெட்டிடணுங்க. இந்த மாதிரி வெட்டிட்டு குக்கர்ல என்ன செய்யறீங்கன்னா இப்படி போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு விசில் விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் விட்டு நிறுத்தி இருக்கிறேங்க. ஓபன் பண்ணி பார்க்கலாங்க. வாழைக்காய் எடுத்து ஒரு தட்டத்தில் எடுத்து வச்சிருங்க. இந்த வாழைக்காய் மேல் தோலை மட்டும் உரிச்சிடலாங்க. இந்த மாதிரி உரிச்ச வாழைக்காய் பாருங்க, சின்ன சின்ன பீஸா கட் பண்ணி விட்டுருக்குறேங்க. ஆறட்டுங்க. ஒரு தவா ஒண்ணு வச்சுக்கோங்க. அதுல கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. சீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சோம்பு கொஞ்சங்க, கடலைப்பருப்பு உளுந்து பருப்புங்க. நல்லா எண்ணெயில வதக்கி விட்டுருங்க. பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிறேங்க, அதை இதோட சேர்த்திடலாங்க. 3 பச்சை மிளகா பொடியா கட் பண்ணியிருக்கிறேன், அதையும் சேர்த்திடலாங்க. இஞ்சி பாருங்க கொஞ்சமா துருவி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திடலாங்க. கருவேப்பில் கொஞ்சங்க. இதையெல்லாம் நல்லா இந்த எண்ணெயில வறுத்துக்கலாங்க. பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் இந்த மாதிரி முக்கால் வதங்கின வரைக்கும் என்ன செய்யறோம் அப்படின்னா, நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லைங்களா வாழைக்காய், அதை நல்லா இப்படி கையில பிணைஞ்சு விட்டுருங்க. கையில மசிச்சு விட்டுருக்காங்க வாழைக்காயை, அது இதோட சேர்த்திடலாங்க. பாருங்க, இது கூட கொஞ்சமா பெருங்காயத்தூள் போட்டு விட்டுருங்க. கொஞ்சமா மஞ்சத்தூளுங்க. பச்சை மிளகா பாருங்க, 3 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சமா மிளகாய் தூள் கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. இதையெல்லாம் போட்டுட்டு நல்லா இந்த வெங்காயத்தோட ஒன்னா பெரட்டி விடலாங்க. ஒரு பெரட்டு பெரட்டிட்டு இது கூட பாருங்க கொஞ்சமா சால்ட் சேர்த்திக்கலாங்க. இது கூட பாருங்க பொடியா கட் பண்ணி வச்சிருக்கிற மல்லித்தலையை போட்டுடலாங்க. ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. இவ்வளவுதாங்க. இதுதாங்க வாழைக்காய் பொடி மாசுங்கிறது. இதை நீங்க உருண்டை பண்ணி எண்ணெயில போட்டா போண்டாங்க. வாழைக்காய் வச்சு இந்த மாதிரி 2 டிஷ் செய்யலாங்க. பாருங்க, இது நல்லா ஆறட்டுங்க. ஆறுண்ட வரைக்கும் சின்ன சின்ன எலுமிச்சம்பழ அளவு உருண்டை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளா பண்ணிக்கலாங்க.
சின்ன சின்ன உருண்டைகளா பண்ணியாச்சுங்க. அடுத்தது போண்டா போடுறதுக்கு கடலை மாவு கரைச்சிக்கலாங்க. ஒரு கப்பு கடலை மாவு போட்டுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் வந்துங்க பச்சரிசி மாவுங்க. இது கூட பாருங்க சாம்பார் தூள் போட்டிருக்கேங்க. வெறும் மிளகாய் தூள் போடுறதை விட இந்த மாதிரி சாம்பார் தூள் போட்டீங்கன்னா போண்டா வந்து நல்லா வாசனையாகவும் இருக்குங்க, டேஸ்டாகவும் இருக்கும். இது கூட பாருங்க ஓமம் வந்து இப்படி கையில நசுக்கி போட்டுருங்க. 1/2 டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன், அதை போட்டுருங்க. கொஞ்சமா சால்ட்டுங்க. கொஞ்சமா தண்ணி விட்டு கலக்கிக்கலாங்க. நிறைய தண்ணி ஊத்திடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு கலக்கிக்கோங்க. கடலை மாவு பாருங்க, நம்ம கரைச்சது இந்த மாதிரி இருக்கணுங்க. போண்டா போடுறதுக்கு இப்படி இருந்தால் தாங்க நல்லா இருக்கும். பாருங்க, இது கூட கொஞ்சமா பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சோடா உப்புங்க. பாருங்க, சோடா உப்பு வந்து முதல்ல போடக்கூடாதுங்க. நம்ம போண்டா போட ஆரம்பிக்கும் போது தாங்க சோடா உப்பு போடணும். முதல்ல நீங்க போட்டு வச்சுட்டீங்கன்னா எண்ணெய் இழுத்து தள்ளிடுங்க. அதனால ஒரே ஒரு பிஞ்ச் அளவு மட்டும் போட்டிருக்கிறேன். போண்டா போட ஆரம்பிச்சிடலாங்க. கொஞ்சம் பெரட்டி விடலாங்க ஒவ்வொன்றா. ரெண்டு பக்கம் நல்லா வேகணுங்க. பாருங்க, போண்டா நல்லா ரவுண்ட் ரவுண்டா எப்படி இருக்குன்னு பாருங்க. இப்ப என்ன செய்யறீங்கன்னு பெரட்டி விடுங்க. அப்பதாங்க ரெண்டு பக்கம் நல்லா செவக்க வேகும். ரெண்டு பக்கம் பாருங்க நல்லா பொன்னிறமா வெந்துருச்சுங்க. எடுத்துடலாங்க. போண்டா பாருங்க எப்படி சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதே மாதிரி எல்லா போண்டாவும் போட்டுடலாங்க. வாழைக்காய் போண்டா பாருங்க சூப்பரா வந்திருக்கு பாருங்க. போண்டா பாருங்க மேல முறுமுறுன்னு இருக்குது, உள்ள சாஃப்டா இருக்குதுங்க. இந்த வாழைக்காய் வந்து இதே மாதிரி நீங்க செஞ்சு பாருங்க. எண்ணெயும் பிடிக்கல பாருங்க, நல்லா டேஸ்டா இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.